என் அன்பு பிள்ளையே, நினைக்கவே பெருமையாக உள்ளது. ஆம் குழந்தாய், நான் உன்னை ஏறெடுத்து பார்க்கவில்லையே என்ற கோபம் உனக்கு. அப்படியானால் நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அப்பா பார்த்து கொள்வார் என்ற பெரு நம்பிக்கை உனக்கு. அதனால்தான் உனக்கு கஷ்டங்கள் என்று வந்தவுடன் என் மீது கோபம் கொள்கின்றா. இவ்வளவு அன்பு உள்ளம் கொண்ட உன்னை வீணாக விட்டு விடுவேனா? உன்னை துன்பச் சேற்றில் மூழ்கிவிட ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன் குழந்தையே. உனது துக்கம் நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். உனது வாழ்க்கை சீர்படும் காலம் விரைவில் வரும். உன் வீட்டில் வளர்கின்ற ஒரு நாய்க்கு விரும்பியோ வெறுப்புடனோ எப்படியோ உணவு கொடுக்கின்றா. அது உயிரோடு இருந்துவிட்டு போகட்டும் என்ற தர்ம சிந்தனை உன் மனதில் தோன்றும். உனக்கு உறவில் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு நாய்க்காக நீ விரும்பியோ வெறுப்பிலோ பரிதவிக்கும் போது நான் என் ஆன்மாவை அனுப்பி சிருஷ்டித்த உன்னை பராமரிக்காமல் விட்டு விடுவேனா? இதற்கு முன்னால் நீ கடந்து வந்த கடினமான பாதைகளை சற்று நினைத்துப் பார். அதிலெல்லாம் உன்னை தூக்கி சுமந்து காப்பாற்றி வந்தேன். இனியும் அப்படியே உன்னை காப்பாற்றுவேன். உனது பிள்ளைகளையும் உனது எல்லையையும் நானே முன்னின்று காப்பாற்றித் தருவேன். உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதே. என் அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்காக உருவான ஒரு வழி என நினைத்துக்கொள். வாழ்க்கையில் எதுவும் நிச்சயமில்லை. பிறக்கும் போதும் யாரும் எதையும் கொண்டு வருவதில்லை, இறக்கும் போதும் எதையும் கொண்டு போவதில்லை. ஆனால் வாழ்வில் பலவற்றை உரிமை கொண்டாடுகின்றோம். நமது துன்பங்களுக்கெல்லாம் அதுதான் காரணம். கடவுள் கவலை இல்லாத வாழ்க்கையை யாருக்கும் தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மனவலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். கலங்காதே தங்கமே. என்னை குருவாக அடைந்த எவனும் சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் Sai இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாது இரு. பிடிக்கும் வரை பொக்கிஷம்தான், வெறுக்கப்பட்டால் குப்பையாகும். பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும் குழந்தையே. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. உன்னுடைய கர்மா வேறு, அவர்களுடைய கர்மா வேறு. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விலக்கேற்றி என்னை கூப்பிடு, கண்டிப்பாக நான் வருவேன். நம்பிக்கை மிகவும் முக்கியம் குழந்தையே. கூடிய விரைவில் நான் உனக்கு ஆசிர்வதிப்பேன். பொறுமையாக இரு. உன்னை ஷீரடிக்கு அழைப்பேன், கண்டிப்பாக அழைப்பேன். சில வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போவதால் என்னிடம் கோபம் கொள்கின்றா. என் பிள்ளைதானே கோபப்படுகின்றதென்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விடுகின்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்ற என்னால் முடியாதா என்ன?
ஒரு நொடி போதும் எனக்கு, கண்டிப்பாக நிறைவேற்றுகின்றேன். ஆனால் அதன் விளைவுகளை சந்திக்க நீ தயாரா? அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன். உனக்கு நன்மை விளைவிக்கும் கோரிக்கையை மட்டுமே நான் நிறைவேற்றுவேன். உன் எதிர்காலம் உனக்கு தெரியாது, ஆனால் அதை நான் அறிவேன். ஆதலால் உன் பாரத்தை என் மீது வைத்துவிட்டு கடமையை மட்டும் செய். அதற்கான பலனை உன் சேவகனாக உன்னிடம் நான் சுமந்து வருவேன். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்துவிடு. நம் மனம் புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது குழந்தையே. கடந்து வந்த பாதையை அவ்வப்போது திரும்பி பார்ப்பது நல்லது. அப்போது தான் யார் காலை வாரி விட்டது, யார் கை கொடுத்தது என்று தெரியும். நம்மை பற்றி யாரேனும் தவறாக நினைத்தால் தவறு நம்முடையது அல்ல, நினைப்பவரின் தரம் அப்படி. எண்ணம், சொல், செயல் இவற்றால் எந்த செயல் செய்தாலும் அதற்கு தக்க விளைவு உண்டு. ஆகையால் நல்லது செய்து நன்மை அடைவோம். உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. எனது காலடி உன் வீட்டில் படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகின்றா. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகின்றது. கலங்காதே தங்கமே. ஒருவரை பற்றி நம்மிடம் குறை கூறும்போது காது கொடுத்து கேட்கும் நம்மை பற்றி மற்றவரிடம் குறை கூற மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? அவர்களிடம் இருந்து விலகியிருப்பதே நலம் குழந்தையே. பிடித்தவர்களிடம் அன்பாய் இருப்பதை விட உண்மையாயிரு. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, ஆழமானது. சரியோ தவறோ உன் வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதும் எழுதுகோள் உன் கையில் இருக்க வேண்டும். மற்றொருவர் கையில் கொடுத்தால் கிறுக்கி தள்ளி விடுவார்கள். வாழ்க்கை துணை என்ற சொந்தம் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் உறவுகளை மட்டுமில்லை, உலகத்தை கூட வென்று விடலாம். உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் உலகம் குழந்தையே. மனைவி என்பவள் தாயாக பார்த்தால் தாயாக தெரிவாள், குழந்தையாக பார்த்தால் குழந்தையாக தெரிவாள், தொல்லையாக பார்த்தால் தொல்லையாகத்தான் தெரிவாள். அந்த அன்பானவளை நீ பார்க்கும் விதம்தான் மாற்றுமே தவிர அவள் மாற மாட்டாள். அன்பு குழந்தையே, சௌகரியமான சூழ்நிலைகளை தாண்டி வெளியே வா. இதனால் மட்டுமே உனது சிறந்த வளர்ச்சி ஆரம்பிக்கின்றது. நீ என்ன எண்ணுகின்றாயோ அதுவே நடக்கும். ஆகவே நல்லதை நினை, மகிழ்ச்சியானவற்றை எண்ணுங்கள், மன உறுதியை எண்ணுங்கள். எண்ணியபடியே எண்ணங்களின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் என்னிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளே. கலங்காதே தங்கமே. எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ளாதே. ஏனெனில் இங்கு பணிவிற்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாத மேதாவிகள் உண்டு.
நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன் தங்கமே. இருந்தும் மௌனமாக இருக்க காரணம் அவை உனக்கு புண்ணியத்தையும் ஆசிர்வாதத்தையும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதி கோடி கோடியாய் இருக்கப் போகின்றது குழந்தையே. இனி கலங்காதே. என் தங்கமே, எப்படி இருக்கின்றாய் என்று யாரேனும் கேட்டால் முகம் நிறைய புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று சொல். அந்த சொல்லே உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் உனது பெரிய பெரிய கஷ்டங்களை நீக்குபவன் அவன் ஒருவன் மட்டுமே. நீ விரும்பியது உன் கைக்கு கிடைக்கும். இனி உன் வாழ்க்கை வைரம் போல் பிரகாசமாக மின்னும். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்க்கையில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழைப்பு. உதாசீனத்தால் மனம் உடையாதே. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகின்றது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப் போகின்றது. பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் தராதே. உன் வாழ்க்கையையே பதிலாக கொடு. உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனியட்டும். உன்மேல் பழி சுமத்தி உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன் அன்பிற்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் முயற்சி எடு குழந்தையே. உன் ஆத்மார்த்தமான அன்பினால் தானே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிறகு எதற்காக கலங்குகின்றா? பொய்யால் செழிப்பாக வாழ்வதை விட உண்மைக்காக துன்பப்படுவது மிக சிறந்தது. என் தங்கமே, எதையும் செய்து காட்டும் முன் ஆர்ப்பாட்டம் கொள்ளாதே. சத்தமின்றி அமைதியாய் உன் வேலையை செய். கொட்டும் அருவி கூட அமைதியாய் ஊற்றெடுத்து பிறகே ஆர்ப்பரிக்கின்றது. அமைதிக்கு அத்தனை வலிமை உண்டு குழந்தையே. 1000 உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். வெற்றி என்பது என்ன? எங்கு நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ, நிராகரிக்கப்பட்டீர்களோ, அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பது தான் உண்மையான வெற்றி. சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் தான் உள்ளது. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதே. பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும்.
எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கிக் கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறைப்பிடிக்கும். சிலர் உங்களை மட்டம் தட்டுவர். நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கையும் தட்டுவர். நீங்கள் உங்கள் பாதையில் போய்க்கொண்டே இருங்கள். விமர்சிப்போரை விட்டு விடுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பது கிடையாது குழந்தையே. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மறக்கக்கூடாது. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், கஷ்டத்தை உண்டாக்கியவன். கூட்டத்தை கவர குரங்குகள் தான் குட்டிக்கரணம் போட வேண்டும். சிங்கம் நடந்தாலே போதும். நீ சிங்கமாக இரு. தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள, எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. காயமில்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலி இல்லாமல் வெற்றிகள் காண முடியாது குழந்தையே. நீ மாறிவிட்டாய் என்பதை விட வலிகள் உன்னை மாற்றிவிட்டன என்பதே உண்மை. வேஷம் போடும் உறவுகளின் நடுவே உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகின்றது. கலங்காதே, சிரித்துப்பார், உன் முகம் உனக்கே பிடிக்கும். சிரிக்க வைத்துப்பார், உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம்தான் உன் மனம். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்வதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை குழந்தையே. அனைத்து கஷ்டங்களையும் சமாளித்து வாழ்க்கையில் வளர்ந்து வருவது தான் பெரிய விஷயம். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். ஒன்றை நீ புரிந்து கொள் குழந்தையே. பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் மௌனமாக இரு. நீ காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையாக இரு. உண்மையை நீருக்கடியில் புதைத்தாலும் நிச்சயம் ஒரு நாள் அலையாய் வெளிவந்தே தீரும். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே. விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். துணையாக உன் Sai நான் இருக்கின்றேன். வறுமை தரும் தைரியத்தை பணத்தால் கூட தர முடியாது குழந்தையே. நாக்கு 3 அங்குலம்தான், ஆனால் அது 6 அடி மனிதனையே கொன்றுவிடும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை குழந்தையே. பொறுமை ஒரு கசப்பான செடி, ஆனால் அது தரும் பழம் இனிப்பானதாக இருக்கும். அன்பு குழந்தையே, கறந்த பால் 2 மணி நேரம் கெடாமல் இருக்கும்.
காய்ச்சினால் மேலும் பல மணி நேரம் இருக்கும். தயிராக்கினால் மேலும் 2 நாள் கெடாமல் இருக்கும். வெண்ணெயாக்கினால் ஒரு வாரத்திற்கு இருக்கும். நெய் பல மாதம் கெடாமல் இருக்கும். உருக்க உருக்க உயர்வு தான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம். பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடியே விலகிவிட வேண்டும். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். வாழ்க்கை புரியாத போது தொடங்குகின்றது, புரிகின்ற போது அது முடிந்து விடுகின்றது. வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்திருக்கும் அனைவரும் நம் மீது பாசமாக இருப்பார்கள் என்று கற்பனை செய்வது தான் குழந்தையே. இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகிப் போகும் என்பதே வாழ்க்கைக்கு சரியாக பொருந்துகின்றது. நன்றி மறந்தவர்களை எண்ணி ஒருபோதும் உன் நிம்மதியை இழக்காதே. உன் நன்றியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு நாளும் மறக்காது. கல்லால் அடிக்கும் காயங்களை விட சொல்லால் அடிக்கும் காயங்களுக்குத்தான் வலிகள் அதிகம். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். நம் மனதிற்கு பிடித்தவர்கள் நம்மை கஷ்டப்படுத்தும் போது அவர்கள் மேல் கோபம் வராது, கண்களில் கண்ணீர் தான் வரும். கலங்காதே தங்கமே, உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். என் வைரமே, நீ மிகவும் அவசரப்படுகின்றாய். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிடுவதில்லை. எதையும் எதிர்த்து நில். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். என்னிடம் வந்து உனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு செல். உன் வருகைக்காக உன் saiappa ஆவலாக இருக்கின்றேன். இல்லை என்ற சொல்லை இல்லாததாக்கி, எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களை தந்து வாழத் தேவையான செல்வங்கள் 16ஐயும் உனக்கு நான் தந்தருள்வேன் குழந்தையே. நீ யாரையும் காயப்படுத்தாதே. எல்லோருக்கும் நல்லவனாயிரு. பொறுமையை இழக்காதே. நம்பிக்கையுடன் இரு. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும் குழந்தையே. வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். நான் அடிக்கடி சொல்வது அதுதான். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றா. உனக்கான நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு நாள் ஆகின்றது என்று கவலைப்படாதே. அந்த நாட்களில்தான் நீ உண்மையான மனிதர்களைப் பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த இடைவெளியை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். நீ பொறுமையாக இரு. அனைத்தும் நீ விரும்பியபடி நடக்கும்.
நம்பிக்கை எனும் ஒளி நமக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் நமக்கு பின்னால் போய்விடும். உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன் குழந்தையே. சிறுவயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகின்றாய். துவலாதே, உனக்கு துணையாக நான் வருகின்றேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.